ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களோட குடும்பம் தூரத்துல இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்துல இருந்து இன்றைக்கு செய்யற மாதிரி இன்றைக்கு பக்கத்துல இருந்து
எப்பயும் செய்வாங்க எங்கடா எனக்கு மட்டும்
சந்தோஷமா இருக்க சொல்லி தான் அனுப்பியிருக்கிறேன்.
ஓ, அழக்கூடாது.
இன்றைய நாள்ல நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி.
எனக்கு முக்கியம். எனக்கு எல்லாம் செய்வாங்க. எல்லாத்தையும் செய்யறது பெரிய சந்தோஷம் எனக்கு.
திருமண வாழ்த்து கேதிஸ் கஜானி. இருமணம் இணைந்த நாள், இல்வாழ்வு மலர்ந்த நாள், கனவுகள் விரிந்த நாள், சிறகின்றி பறந்த நாள், ஏழு சுரங்களுடன் எட்டாம் சுரமாக உங்கள் மகிழ்ச்சி ஒலிக்க இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பகிர்வதில் நண்பர்களாகவும் வாழ்க்கை பயணத்தில் காதலர்களாகவும் வாழப்போகும் தம்பதியினருக்கு எம் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இனிவரும் தம்பதியர்கள் உங்களைப் போல் வாழ்க்கை துணை அமைய வரங்கற்கும்படி வாழப்போகும் உங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அன்பும் பண்பும் பாசத்தோடும் என்றென்றும் ஆன்றோர் சான்றோர் போற்றும்படியும் குழந்தைகள் செல்வத்தோடு பல்லாண்டு வாழ கிட்டா புகழும் எட்டா சிறப்பும் பெற்று வாழ இறைவனின் ஆசியோடு பல்லாண்டு வாழ வாழ்த்துகின்றோம்.
கண்ணின் கருவளையம் இரவாக என் காதல் தீராமல் சேமித்தேனே என் ஆழ்மனம் நீயாக.
இந்த கருவிழி காரண பெயரோ, அந்த கருவினில் உயிர் பெற்று வரவோ, இது காலத்தின் அடர்வோ,
இது காலத்தின் அடரோ.
என்னை இழு, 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 இழுக்குதடி நெஞ்சம் வழு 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 வழுக்குதடி. என்னை எது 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 இழுக்குதடி நெஞ்சம் வழு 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 வழுக்குதடி. என்னை இழு, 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 இழுக்குதடி நெஞ்சம் வழு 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 வழுக்குதடி. என்னை எது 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 இழுக்குதடி.
Congratulations both of you. Happy married life. நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம். உங்களுக்கு இன்றைக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? ஓகே, ஃபர்ஸ்ட் கிஃப்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ் இவங்கள யாராவது யாரை கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது? அண்ணா. ஆ, எங்க இருக்கிறாங்க? இத்தாலி. ஆ, வேறு வேறு கெஸிங்ஸ்?
இவ தங்கச்சி கனடால இருக்காங்க. இல்லாட்டி அவங்களாவும் இருக்கும்.
கனடாவில் இருக்கிறாங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா இந்தியா நாளில் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வருமெண்டு?
இல்ல, நினைக்கவே இல்லை.
எதிர்பார்க்கல. ஓகே, உங்களோட சைட்ல இருந்து யாரை கூடுதலாக கெஸ் பண்றீங்க?
தங்கச்சி தான் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன் மேடம்.
தங்கச்சியா? எங்க இருக்கிறாங்க? கனடாவில் இருக்கிறாங்க. வேற யாராவது ஸ்ரீலங்காக்குள்ள ட்ரிங்கோக்குள்ள யாரும் இல்லையா? இல்லையா? ஒரு ஒரு திங்ஸா பார்த்து பார்த்து கண்டுபிடிப்போமா?
ஆ,
இப்ப கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
அண்ணாக்களா இருக்கும் என்று தோணும்.
அண்ணாக்கலான்னு தோணுது. ஆ, கன்ஃபார்மா சொல்லணும் உங்களுக்கு.
அண்ணாவா தான் இருக்கும்.
அண்ணாவா தான் இருக்கணும். ஷூர். இத்தாலியில இருந்து.
ஆ.
ம், ஓகே. கெஸிங் ஸ்ட்ராங்கன்னு எனக்கு பிக் பனிஷ்மெண்ட் ஒன்று இருக்குது. ஓகே தானே? என்ன டேலண்ட் டான்ஸ் ஒன்று ஆடுவீங்க தானே? ம், ஏதாவது ஒன்று எங்களுக்கு செய்து காட்டணும். ஓகேயா? ஓகே,
கண்ணலே கண்ணிலே நெஞ்சிலே சொல்ல நான் கண்ணலே சக்கரே என் சக்கரே மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சிதே மௌனமே ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நியமோ பேரில்லா மாயமோ கேள்வியே சுகமோ யாவுமே மாறுதே.
ஓப்பன் பண்ணி பாப்போம். ரெண்டு பேருக்கும் சேர்த்து அனுப்பியிருக்கிறாங்க. யாரையும் தெரிஞ்சா இன்னும் சந்தோஷமா இருக்கு. வேணாம். Okay okay, next gift, next gift பாப்போம். கிஃப்ட் எப்படி இருக்குது? Flower basket. Okay, இது ஒரு சீக்ரெட் கிஃப்ட் உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. சீக்ரெட் கிஃப்ட். யோசிக்கிறீங்க சீக்ரெட் கிஃப்ட்னு சொல்ல. ஓப்பன் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குதா? என்ன திங்ஸா இருக்கும் ஓப்பன் பண்ணும் போது?
காதலனை விழுந்து எழுகிறேன்,
காசு.
காசு.
விழாமலே இருக்க முடியுமா? விழுந்து விட்டேன் காதல் வலையிலே, வராமலே போக முடியுமா? விரைந்து விட்டேன் காதல் வழியிலே.
கவுண்ட் பண்ணுவோமா? நெக்ஸ்ட் கிஃப்ட்,
நிஜந்தான் நிஜந்தான் இங்கே கனவுகளின் தொல்லை தாங்கல, விழாமலே இருக்க முடியுமா?
இதுவும் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் கிஃப்ட்.
விழுந்து விட்டேன் காதல் வலையிலே.
ரெண்டு பேரும் கவுண்ட் பண்ணுங்க. Count down start. எவ்வளவு இருக்குது? ஐம்பது. உங்களுக்கு நல்லா வடிவா சொல்லணும்.
ஐம்பது.
திருப்பி ரீகவுண்ட் பண்ண வைப்பேன்.
பதட்டத்துல பதட்டத்துல விளாண்டு விளாண்டு
அப்ப திருப்பி என்னங்க?
ஐம்பத்தஞ்சு ஏதோ இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு இருக்குதா? ஆ, அப்ப திருப்பி என்னங்க?
ஏ ஏ வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப்.
ஐம்பது.
ஐம்பதாயிரம். ஓகே, ஐம்பதாயிரம்.
ஐம்பது.
ஓகே, ஆ ஐம்பதனாயிரம் ரூபா ஐம்பதனாயிரம் ரூபா உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
எப்படி இருக்கு இந்த தருணம்?
சந்தோஷமா இருக்கு. ஆனா ஆறு இதை விட ஆறு ஆறு செஞ்சதுண்டு தெரியுது எனக்கு தான் ஆசையா இருக்கு.
ஆசையா இருக்கு. ஓகே, உங்களுக்கு அடுத்ததா ஒரு விஷ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. திருமண வாழ்த்து கேதிஸ் கஜானி. இருமணம் இணைந்த நாள், இல்வாழ்வு மலர்ந்த நாள், கனவுகள் விரிந்த நாள், சிறகின்றி பறந்த நாள், ஏழு சுரங்களுடன் எட்டாம் சுரமாக உங்கள் மகிழ்ச்சி ஒலிக்க இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பகிர்வதில் நண்பர்களாகவும் வாழ்க்கை பயணத்தில் காதலர்களாகவும் வாழப்போகும் தம்பதியினருக்கு எம் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இனிவரும் தம்பதியர்கள் உங்களைப் போல் வாழ்க்கை துணை அமைய வரங்கற்கும்படி வாழப்போகும் உங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அன்பும் பண்பும் பாசத்தோடும் என்றென்றும் ஆன்றோர் சான்றோர் போற்றும்படியும் குழந்தைகள் செல்வத்தோடு பல்லாண்டு வாழ கிட்டா புகழும் எட்டா சிறப்பும் பெற்று வாழ இறைவனின் ஆசியோடு பல்லாண்டு வாழ வாழ்த்துகின்றோம். யாரா இருக்கும் வாழ்த்துவோர்? வாழ்த்துவோர் யாரா இருக்கும்? வடிவா கன்ஃபார்மா?
இவங்கள எங்களோட அக்கா அக்கா இருக்கு, தங்கச்சிக்கு அவங்களா இருக்கும்.
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா?
எல்லாத்துக்கும் எங்களோட அண்ணா இல்லாட்டி அண்ணியாக்களை இருந்து ரேகா அண்ணி, ரேகா அண்ணி கிட்டாங்க, அவங்களா இருக்கும்.
அண்ணா அண்ணியாக்களா இருக்கும். ஆ அவங்களா இருக்கும். ஓகே, கன்ஃபார்மா ஒரு ஃபேமிலியை சொல்லுங்க. யார்கிட்ட சைடு? மாப்பிள்ளை சைடா பொம்பளை சைடா?
இவங்க என்ன சொல்றது?
ஷுவர் கன்ஃபார்ம். உங்களாக்கு கோவிக்க மாட்டாங்களா?
இல்ல, எங்க இவங்க சரி.
ஓகே ஓகே. வாழ்த்துவோர் அக்கா சிலோ. யார்கிட்ட சைடு? தங்கச்சி ஜெனி. சிலோ அக்காவும் அத்தானும், ஜெனி தங்கச்சியும் உங்களோட மச்சானும் சேர்ந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வாட்ச் வந்து வாட்ச் வந்து யார் அனுப்பியிருப்பாங்க? இதுக்குள்ளதான் இருக்கிறாங்க, கண்டுபிடிங்க.
மாப்பிள்ளை சைடு குழு தந்திருக்கிறோம்.
தீபாக்கா
தீவாக்கா
தீபாக்கா தான் இருக்கும்.
நீங்க சொல்லுங்க. அவன் மூத்த அக்கா தீபா.
ம் ம் சரிதான்.
யார்ட்டு சைடு? மாப்பிள்ளை சைடு. ஓகே. அண்ணி கௌரி, கௌரி அண்ணியும் தீபாக்கு ரெண்டு பேரையும் கூப்பிடுவோமா?
ஆ. ம்.
அண்ணியும் உங்களுக்கு வாட்ச் சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. Chocolate basket, flower bouquet and fifty thousand fifty thousand ரெண்டு மணி பொக்கே ரெண்டு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு உங்களோட ஸ்லோ அக்காவும் ஜெனி தங்கச்சி குடும்பமும் சேர்ந்து உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏன் அழுகுற? சந்தோஷப்படணும், அழுகுற, அழக்கூடாது.
என்ன பண்ணி வச்சா
அவங்க தூரத்துல இருந்தாலும், அவங்களோட குடும்பம் தூரத்துல இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்துல இருந்து இன்றைக்கு செய்யற மாதிரி இன்றைக்கு பக்கத்துல இருந்து
அழகாது
எப்பயும் செய்வாங்க எங்கடா எனக்கு மட்டும்.
ஐயா, அழக்கூடாது, சந்தோஷம்.
உங்களை சந்தோஷமா இருக்க சொல்லி தான் அனுப்பியிருக்கிறேன்.
ஓ, அழக்கூடாது.
இன்றைய நாள்ல நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி.
எனக்கு என் குடும்பம் எனக்கு முக்கியம்.
கண்ணத்துட கண்ணத்துட
எனக்கு எல்லாம் செய்வாங்க.
கண்ணத்துட.
எல்லாத்தையும் செய்யறது பெரிய சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷம். ஓகே, உங்களோட ஆசீர்வாதம் எப்பயும் உங்களுக்கு இருக்கும். ஓகே, அப்படி ஹாப்பியா?
எதிர்பார்க்கல இப்போ செய்வீங்க.
Ah, thank you. Happy happy full happy. இதே சந்தோஷம் என்று நினைச்சிருக்கணும் என்று சொல்லி இப்படியே இணைபிரியா தம்பதிகளா வாழ்நாள் பூரா சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய இதுக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்றோம். ஃப்ளவர் பொக்கே கொடுத்த ஒருக்கா ப்ரொபோஸ் பண்ணி காட்டுங்களேன். ஹாப்பி மூடுக்கு வாங்க. மறுபடியும் உங்களோட ஸ்டைல்ல ப்ரொபோஸ் பண்ணுங்க. ஒருக்கா தூக்கி போட்டு எங்களுக்கு ஒரு கபிள் டான்ஸ் உண்டு. நிறைய நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க உங்களுக்கு பின்னுக்கு. ஃபேன்ஸ் எல்லாம்.
ஆடுங்க ஆடுங்க.
அப்படியே தூக்க சொல்லுங்க.
ஆ, ரைட் ரைட். ஆடுங்க ஆடுங்க, சும்மா ஆடுங்க. தூக்குங்க தூக்குங்க.
அப்படியே வச்சுக்கொள்ளுங்க.